Carmel Fatima கல்லூரி தனது நூற்றி இருபத்தி ஐந்து ஆண்டை குவாஸ்குவிசென்டனியல் ஜூபிலி என்று அழைக்கப்படுகின்ற தனது நூற்றி இருபத்தைந்து ஆண்டு கல்வி சேவையை இந்த பிரதேசத்திலே ஆற்றி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு அது நிறைவு செய்ய இருக்கிறது. அந்த வகையிலே இந்த வருடம் கல்லூரி தினமாகிய அக்டோபர் பதிமூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தொடக்கம் அக்டோபர் பதிமூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆண்டு ஒரு வருட காலத்தை ஜூபிலி ஆண்டாக பிரகடனப்படுத்தி நாங்கள் பல நிகழ்வுகளையும் செயற்திட்டங்களையும் செய்ய இருக்கின்றோம். இதனுடைய முக்கிய நோக்கம் நாங்கள் இறைவனுக்கு நன்றி கூறுவதும், நூற்றி இருபத்தைந்து ஆண்டுகளாக இருபத்தி நாலு ஆண்டுகளாக இறைவன் பலர் ஊடாக செய்த நன்மைகளுக்காக நாம் நன்றி கூறுவதுமே முக்கிய நோக்கமாக இருக்கிறது. அதனால் நாங்கள் இந்த ஆண்டை சிறப்பிக்கும் முகமாக ஒரு ஜூபிலி கமிட்டி குழு என்று ஒன்றை நாங்கள் ஆரம்பித்திருக்கிறோம். இந்த ஜூபிலி கமிட்டியிலே நாற்பத்தி ஐந்து பேர் உறுப்பினர்களாக இருக்கிறார்கள். அந்த நாற்பத்தஞ்சு பேரும் எவ்வாறு தெரிவு செய்யப்பட்டார்கள் என்றால், பாடசாலையில் உள்ள முகாமைத்துவ குழு உறுப்பினர்கள், பாடசாலை அபிவிருத்தி சங்க நிறைவேற்று குழு உறுப்பினர்கள், பாடசாலை பழைய மாணவர் சங்க நிறைவேற்று குழு உறுப்பினர்களாக, அத்தோடு ஆஸ்திரேலியாவிலும் பிரித்தானியாவிலும் உள்ள எங்களுடைய பழைய மாணவர் சங்க கிளையின் தலைவர்கள் உட்பட நாற்பத்தி ஐந்து பேர் இந்த ஜூபிலி கமிட்டியில் இரு அங்கத்து வகிக்கிறார்கள். இதிலே தலைவர், செயலாளர், பொருளாளர், உபதலைவர்கள், நிர்வாக உறுப்பினர்கள் என்ற ரீதியிலே இந்த கமிட்டி இயங்க இருக்கிறது. அத்தோடு இந்த நாற்பத்தி ஐந்து பேரின் கீழ் உபகுழுக்களாக ஆறு உபகுழுக்கள் செயற்திட்டங்களுக்காக பிரிக்கப்பட்டிருக்கிறது. அந்த வகையிலே இந்த மெயின் கமிட்டியும் சப் கமிட்டிகளும் இணைந்து இந்த வருட பல நிகழ்வுகளை மேற்கொள்ள இருக்கிறார்கள். ஆகவே அது தொடர்பான விரிவான விளக்கங்களை கொடுப்பதற்காக நாங்கள் இந்த ஒன்று கூடலை நாங்கள் இன்று ஏற்பாடு செய்திருக்கிறோம். கடந்த காலத்தை நாங்கள் நன்றியுடன் நினைவு கூறுகிற அந்த துணிப்பொருளில் நாங்கள் இந்த ஆண்டை சிறப்பிக்க இருக்கிறோம். ஆகவே இதற்கு நாங்கள் இந்த சந்திப்பின் ஊடாக இந்த கல்லூரியுடைய தொடர்பட்ட அனைவரையும் சந்திப்பதுதான் எங்களுடைய நோக்கம். தற்போது பாடசாலை கற்கிற மாணவர்கள், ஆசிரியர்கள், ஊழியர்கள், பழைய பெற்றோர்கள், பழைய மாணவர்கள், நலன் விரும்பிகள், இன்னும் முன்னாள் ஆசிரியர்கள், நலன் விரும்பிகள் எல்லோரையும் ஊடா எல்லாரையும் சந்திப்பதுதான் இந்த ஊடக சந்திப்பின் ஊடாக எங்களுடைய நோக்கமாக இருக்கிறது. ஆகவே இந்த தகவலை நாங்கள் உங்களுக்கு அறிய தருகிறோம். நாங்கள் இந்த வருடம் பதிமூன்றாம் தேதி வைபர் ரீதியாக ஆரம்ப நிகழ்வை நிகழ்த்தியிருக்கிறோம். அன்றைய தினம் நாங்கள் எங்களுடைய தீம், அந்த வருடத்துக்குரிய கருப்பொருள், அந்த வருடத்துக்குரிய பாட்டு பாடல், அந்த வருடத்தில் நாங்கள் மேற்கொள்ள இருக்கிற செயற்பாடுகள் போன்றவற்றை நாங்கள் வெளியிட இருக்கிறோம். ஆகவே இந்த வேளையிலே உங்கள் அனைவரையும் உள்நாட்டிலும் வெளிநாட்டிலும் இருக்கின்ற அனைத்து பழைய மாணவர்கள், பெற்றோர், நலன் விரும்பிகள், ஆர்வலர்கள் எல்லோரையும் இந்த ஒரு வருடம் நடக்கின்ற நிகழ்விலே கலந்து சிறப்பிக்குமாறு உங்களை அன்பாக அழைக்கின்றேன். அத்தோடு இந்த நீங்கள் இந்த பிரதேசத்துக்கு வரும்போது எந்த நேரம் இந்த பாடசாலையை தரிசித்து நீங்கள் எங்களுக்கு உதவியாக இருக்கலாம் என்று உங்களுடைய ஆலோசனைகளையும் உதவிகளையும் நான் இந்த வழியிலே கேட்டுக்கொள்கின்றேன்.